ஓம் சாந்தி. 21/12/2023. இன்றைய முரளியின் வரதானம். ஒவ்வொரு ஆத்மாவின் சம்பந்தம் மற்றும் தொடர்பில் இருந்து கொண்டே அனைத்து கேள்விகளில் இருந்தும் கடந்து செல்லக்கூடிய சதா நிறைவான மனநிலையில் இருப்பவர் ஆகுக. நிறைவான மனநிலை, திருப்தியாக இருக்கிறது, I feel கம்ப்ளீட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைவான மனநிலை, எந்த குறையுமற்ற மனநிலை. இது எப்போ எந்த குறையுமற்ற மனநிலை ஏற்படும் அப்படின்னா, நம்ம புருஷார்த்தத்தின் மீது நமக்கே திருப்தி வரும் பொழுது, பிராமண பரிவாரத்தின் திருப்தி அப்படின்ற அந்த சர்டிஃபிகேட் நமக்கு கிடைக்கும் பொழுது, பாபாவினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த நிறைவான மனநிலை இருக்கும். இதற்கு பாபா கொடுக்கின்ற யுக்தி இந்த வரதானத்தில், ஒவ்வொரு ஆத்மாவுடைய சம்பந்தம் மற்றும் தொடர்பில் இருக்கும் பொழுது அனைத்து கேள்விகளிலிருந்தும் கடந்து செல்ல வேண்டும். நாடகம் அப்படின்ற பிந்து வச்சிடணும். அது ரொம்ப பவர்ஃபுல்லான பிந்து, அது பவர்ஃபுல்லான பிரேக், நம்ம மன ஓட்டங்களுக்கு பவர்ஃபுல்லான பிரேக் அது ட்ராமா பிந்தி. ஏன்னா சுய மாற்றம்தான் விஸ்வ மாற்றத்திற்கு ஆதாரம்னு சொல்லப்படும் பொழுது இந்த கேள்விகள் எதனால் எழுது அப்படின்னா, இவங்க ஏன் அப்படி இருக்கிறாங்க, அவங்க மாறணும், அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அவங்க அப்படி சொல்லியிருக்கக்கூடாது, இது எப்படி என்னை பார்த்து சொல்லலாம், ஏன் சொன்னாங்க, ஏதோ ஒரு கேள்வி. ஆனால் அந்த கேள்விகளுக்கு பின்னாடி அவர்கள் செய்தது தவறு, அவர்களிடம் இருப்பது குறை. அதற்கு பதிலாக பாபா சொல்கின்றார், நான் மாறி உலகம் மாறும். அப்போ நான் என்னிடம் என்ன மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கும் பொழுது அனைத்து கேள்விகளுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிட முடியும். ட்ராமாவில் அவங்க பார்ட் அது ஃபினிஷ்ட், இங்கே நான் என்ன மாறணும். அப்போ என்னுடைய மாற்றம் என்ன பண்ணும் அப்படின்னா, என்னை அடுத்த படிநிலைக்கு கொண்டுட்டு வரும். அடுத்த படிநிலை எனக்குள்ளே ஒரு திருப்தியை, ஒரு நிறைவான விஷயத்தை கொண்டுட்டு வரும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான நிறைவான மனநிலையில் இருப்பவராக ஆகுகங்கிறாரு பாபா. ஒவ்வொரு ஆத்மாவின் சம்பந்தம் மற்றும் தொடர்பில் வந்தாலும் ஒருபோதும் இவர் ஏன் இப்படி செய்கிறார், ஏன் இப்படி பேசுகிறார், இந்த விஷயம் இப்படி இல்லாமல் அப்படித்தான் இருக்க வேண்டும் போன்ற கேள்விகள் மனதில் வரவே கூடாது. யார் இவ்வாறான கேள்விகளை கடந்து இருக்கிறார்களோ அவர்களே சதா மன நிறைவுடன் இருப்பார்கள். ஆனால் இது போன்ற கேள்விகளின் வரிசையில் சென்றால் அவைகளை படைப்பதுடன் பரிபாலனையும் செய்ய வேண்டியதாகிவிடும். இதற்காக நேரத்தையும் சக்திகளையும் கொடுக்க வேண்டும். எனவே இந்த வீணான படைப்புகளை உருவாக்குவதை நிறுத்துங்கள். பாபா என்ன சொல்கிறாரு? எங்கே கேள்வி இருக்குதோ அந்த கேள்விகளை படைப்பதுடன் அதை பரிபாலனையும் செய்யணும். ஏன் நம்ம இந்த கேள்வி கேட்குறோம் இல்லையா, அந்த கேள்விக்கு நாம் ஒரு விளக்கம் தரணும், ஜஸ்டிஃபிகேஷன். அப்போ என்ன பண்ணுவோம்? இன்னும் மற்றவர்களுடைய குறைகளுக்கு பின்னாடி தான் போவோம், இன்னும் வீணான எண்ணங்களின் சக்கரத்தில் தான் போவோம். அப்போ நான் ஒரு கேள்வி கேட்டுட்டேன்னா நான் கேட்குற கேள்வி கரெக்டு அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணுவதற்காக, ஜஸ்டிஃபை பண்ணுவதற்காக அதை வந்து நாம் என்ன பண்ணுவோம், அது நம்மளுடைய படைப்பு, அதை வந்து பாலனை பண்ணுவோம். அதிலிருந்து விலகாமல் அதிலிருந்து நின்றுக்கிட்டே இருப்போம், அதே கேள்வியில் நின்றுட்டு இருப்போம். நான் கேள்வி கேட்குறது நியாயம்னு ப்ரூவ் பண்ணுவதற்காக நிறைய பேசுவோம். அதனால் பாபா சொல்கின்றார், இதனால் நேரமும் சக்தியும் தான் கொடுக்க வேண்டி வரும். அதனால் இந்த வீணான படைப்புகளை உருவாக்குவதை நிறுத்திவிடுங்கள். நிறைவான மனநிலையில் இருங்க. இது ஏன் இப்படி நடக்குது, ஏன் அப்படி நடக்குது அப்படின்ற கொஷின் மார்க்ஸில் வந்துடாதீங்கிறார். நன்றி பாபா. ஓம் சாந்தி.